விசுவாச வருஷம் அப்படின்னால விசுவாசத்தோடு இருக்கிறவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக அமையும். விசுவாசம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையாது. திருமணமாகாத நிலையில் உள்ளவங்க, காதல் தோல்வி அடையக்கூடிய நிலையில் உள்ளவங்க, இதெல்லாம் அதாவது ஜெயிக்குமா ஜெயிக்காதா? கலஸ்திரஸ்தானம், அதாவது கல்யாணம், மனைவி, காதல், நட்பு, கம்யூனிகேஷன். நீங்கள் வந்து வேர்ல்டில் எந்த எந்த ஊர்லேருந்து உங்களுக்கு லிங்க் இருந்தாலும் சரி, அப்போ மனைவி மூலமாக, நண்பர்கள் மூலமாக, வெளிநாட்டு பயணம் மூலமாக, ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது தாத்தன் பாட்டன் இந்த மாதிரி உறவு ரீதியாக இவங்க மூலமெல்லாம் லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. அதே மாதிரி பயன் வரைக்குமே பார்த்தா கூட மேசராசிக்கு வந்து சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் Rajasuriyan சார் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும். itamilthaai நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் Rajasuriyan. அற்புதம், ஆனந்தம்.
தமிழ் வருடம் பிறந்தாச்சு, சித்திரை பிறந்து ஒரு பத்து நாள் ஆச்சு.
ஆமாம்
ஸோ நிறைய பேர் என்னன்னா குரோதி வருடம் முடிஞ்சு விஸ்வாவசு வருடம் பிறந்திருக்கு.
ஆமாம்
குரோதி வருடமுமே ரொம்ப நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்கும், கெடுதலான விஷயங்கள் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை விட இந்த விஸ்வாவசு வருடம் மோசமானது அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
இந்த வருடம் எப்படி இருக்க போகுது, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது?
காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் ராசி மேசராசி. இந்த மேஷத்தில் இன்றைக்கு மேஷத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் தான் சனி பகவான் இருக்கார். அதே போல் இப்போ லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் ராகு இருக்கார். பன்னெண்டாம் வீட்டை விட்டு ராகு போயிட்டே இருப்பார். இப்போ அவருக்கு ரெண்டாம் வீட்டில் மேஷத்துக்கு ரெண்டில் இருந்த குரு இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டுக்கு போக போகிறார். போனதாக தான் நமக்கு போவதற்கு இப்போ பதினாறு நாள் இருபது நாளைக்கு முன்னாலேயே அந்த அது அதுக்கான சிம்டம்ஸ்லாம் தெரியும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஒரு அமோகமான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மேசராசிக்கு மேஸ் மேசராசிக்கு சனி வரும்போது நீசம் அடைஞ்சிருவார். சனியோட பவரை பூராமே மேஷம் வந்து அப்சர்வ் பண்ணிடும், அப்சர்வ் பண்ணி உட்கார வச்சிடும் அவரை. அது மேஷத்தை வந்து மோ மோசமாக்கக்கூடிய அளவுக்கு சனிக்கு வல்லமை குறைவு ஜாதக ரீதியாக. அப்படி ஜாதக ரீதியாக ஆராய்ச்சி பண்ணும்போது அது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, மேஷத்துக்கு அவர் வந்து பத்து பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கார். தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா லாப ஸ்தானாதிபதியும் அவர் தான்.
அவர் பன்னிரெண்டாம் வீட்டில் அயன சயன போகஸ்தானத்தில் இன்றைக்கி இருக்கார். இன்றைக்கி அவர் அங்கே தான் இருக்கார். அப்படி சனி ஏன் இந்த சனி குரு ராகம் மட்டும் பெருசாக எடுத்துக்கிட்டு பேசலாம்? ஏன் அங்கே இப்போ சுக்கிரன் தானே உட்காந்து, சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார். இப்போ தன குடும்பாதிபதி இப்போ உச்சத்தில் இருக்கார். இப்போ இதெல்லாம் நீங்கள் ஏன் நீங்கள் எடுத்துக்கல அப்படின்னா, அவங்களாம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேப்பில் போயிடுவாங்க. இவங்க தான் வருஷ கணக்காக இருக்கக்கூடிய கிரகங்கள். அதனால் நீண்ட நெடுங்காலம் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் தான் பலனை. ஏன்னா இவங்களை தான் மெயினாக நம்ம பார்க்கணும். அவங்க அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம ஜோதிட கணக்கை நம்ம சொல்ல முடியும். இவங்க இன்னும் சொல்ல போனால் இவங்க தான் ஆளுமை கிரகங்கள். ஒரு இடத்த எங்கேயுமே பர்டிகுலராக மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லை. இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு கிரகங்கள், ராகு, குரு, சனி, இதெல்லாம் ஆளுமையான கிரகங்கள். அப்போ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இன்றைக்கு வந்து பரணாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகு நல்லது செய்வார், பெரிய லாபத்தை கொடுப்பார். சனீஸ்வரன் பகவான் வந்து பன்னெண்டில் இருக்கார். அப்போ பன்னிரெண்டில் இருக்கும்போது அயனசேன போகஸ்தானத்தில் இருக்கும்போது அவர் என்னென்னா அந்த அந்த இடம் வந்து பன்னெண்டாம் சனி அங்கே இருக்கிறதுனால இவங்களுக்கு தூங்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு நிறைய அவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட், பல இடங்களுக்கு போகிறது வர்றது, பயணங்கள் இதெல்லாம் அதிகரிக்கும். ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை அந்த காரியத்தை செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கும். ஆனால் அது சந்தோஷமான முறையில் இருக்கும், சங்கடமாக இருக்காது. அவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே ஒரு சங்கடம், அதாவது சங்கடத்தில் முடியாது, சந்தோஷத்தில் முடியும். ஏன்னா அந்த அந்த இடம் வந்து அவருக்கு வந்து அயன சயன போகஸ்தானம் பன்னிரெண்டாம் வீடு. அப்போ அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து சனி தங்கி இருக்கிறதுனால பயணங்களும் ஏற்படும் இவங்களுக்கு. எங்கே போனாலுமே, அதாவது சற்று தாமதமாகுமே தவிர மேசராசிக்காரர்களுக்கு காரியம் கைகூடும் இந்த ஆண்டு. அது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் குரு பகவான் மூணில் போய் மறைஞ்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. அதாவது குரு வந்து மறையலை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு மறைவிடமாக இருந்தாலும் அவர் அங்கே உட்காந்து ஒன்பதாம் இடம், அந்த மேசராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார். ஒன்பதாம் வீட்டை பார்க்கறனால மேசராசிக்கு வந்து பாக்கிய சகல பாக்கியங்களும் கிடைக்க வேண்டிய அமைப்பு. ஏன்னா பாக்கிய அந்த ஒன்பதாம் வீடுங்கிறது குருவோட வீடு தான். அது தனுசுங்கிறது ஒன்பதாம் வீடு அவருக்கு. அதே போல் மேஷத்துக்கு ஏழாம் வீடு, அது அவருக்கு வந்து அதாவது ரா குரு பகவானுக்கு அஞ்சாம் வீட்டையும் அவர் பார்க்குறார். ஏன்னா அவருக்கு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதெல்லாம் பார்வை. அப்போ அஞ்சு ஏழு ஒன்பது குருவினுடைய பார்வையான இடங்கள். அப்படி பார்க்கும்போது துலாவையும் அவர் பார்க்குறார். அங்கே இங்கே நம்ம மிதுனத்தில் உட்காந்து துலாவை பார்த்துறார். துலா வந்து மேசராசிக்கு ஏழு. அப்போ திருமணமாகாத நிலையில் உள்ளவங்க, காதல் தோல்வி அடையக்கூடிய நிலையில் உள்ளவங்க, இதெல்லாம் அதாவது ஜெயிக்குமா ஜெயிக்காதா, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையுமா அமையாதா, இப்படியெல்லாம் சிரமப்பட்ட இந்த மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமே சொல்லலாம். இந்த புத்தாண்டு வந்து ஒரு மாபெரும் விடிவு காலம் அப்படி சொல்லலாம். ஏன் சொல்லலாம்னா குருவுடைய பார்வை அங்கப்படுது. குரு பார்க்க கோடி குற்றம் நிவர்த்தி அப்படிங்கிறது நம்முடைய ஜாதக புதுமொழி. அப்போ குரு பார்த்து விட்டார். ஆகவே அந்த ஏழாம் இடம் சப்தமஸ்தானம், அதாவது கல்யாணம், மனைவி, காதல், நட்பு, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, கம்யூனிகேஷன். நீங்கள் வந்து வேர்ல்டில் எந்த எந்த ஊர்லேருந்து உங்களுக்கு லிங்க் இருந்தாலும் சரி, இதையெல்லாம் மூன்றாம் வீடும் ஏழாம் வீடும் தான் நிர்ணயம் பண்ணும். அப்படி பார்க்கும் பொழுது மேசராசிக்கு மூன்றில் இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடத்தை சப்தமஸ்தானத்தையும் பார்த்துறாரு, ஒன்பதாம் வீட்டையும் பார்த்துறாரு, லாபஸ்தானம் பதினோராம் வீட்டையும் பார்த்துறாரு. அப்போ மனைவி மூலமாக, நண்பர்கள் மூலமாக, வெளிநாட்டு பயணம் மூலமாக, ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது தாத்தன் பாட்டன் இந்த மாதிரி உறவு ரீதியாக இவங்க மூலமெல்லாம் லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு நம்ம பலனை சொல்லலாம். அது பதினொன்றாம் இடம் வந்து மூத்த சகோதர ஸ்தானம். அப்போ மேசராசியில் பிறந்த அக்காவாக இருந்தாலும் சரி, மேசராசிக்காரனுக்கு அண்ணனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் நல்லதையே செய்யக்கூடிய ஆண்டாக இது இருக்கிறது. ஆக மொத்தத்தில் மேசராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய காலம் உருவாகிருச்சு அப்படின்னே சொல்லலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மோசம் இல்லை.
ம்.
ஆக அதே போல் சிறப்பான கீர்த்தி புகழ் அப்படிங்கிறது இந்த பன்னா இந்த ராகு வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். இப்போ கும்பராக இருக்கார். புதையலை போன்ற செல்வாக்கை பெறுவார்கள்ங்கிறான். கும்பங்கிறது புதையல், அதாவது இது கும்பங்கிறது கும்பம், அதாவது கலசம்.
ம்.
இப்போ புதையலுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே இருந்து அண்டா எடுத்தாங்க, குண்டா எடுத்தாங்க, அந்த காலத்தில் புதைச்சி வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்பிளாக அப்படி பார்க்கும்போது இந்த கும்பத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, மறைபொருளாக. அப்போ இன்டைரக்டாகவும் உங்களுக்கு வ வருமானம் வரக்கூடிய, லாபம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது.
ம்.
அப்போ இந்த விசுவாச வருஷத்தை இவர்களுக்கு மேசராசி அன்பர்களுக்கு எந்த வகையில் பார்த்தாலுமே சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்குது. அப்போ குடும்பஸ்தானத்தில் குரு இல்லைங்கிற வருத்தம் அவங்களுக்கு தேவை கிடையாது. குடும்பத்தை விட்டு போயிட்டார் அப்படின்னு அந்த குடும்ப ஸ்தானாதிபதியான சுக்கிரன் கூட இப்போ கூட உச்சத்தில் இருக்கார். இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அவர் அங்கே தான் இருப்பார். ஆக இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட சித்திரை பிறந்து பத்து நாட்கள் தாண்டிடுச்சு.
ம்.
இன்னும் இருபது நாட்கள் இங்கிட்டு போனாலும் இது இல்லாமல் இன்னும் அணிலும் க கணக்கு போட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு மாதத்துக்கு மேலே தனஸ்தானமும் நல்லாவே இருக்கும்.
ம். ம்.
அப்போ இவர்கள் இந்த அந்த ஆண்டினுடைய துவக்கமே அமர்க்களமாக இருக்குது. அதே மாதிரி பயன் வரைக்குமே பார்த்தா கூட மேசராசிக்கு வந்து சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவங்களுக்கு வந்து இதில் தீமையாயிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. மாணவர்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வி படிப்பு, ஏன்னா சுக்கிரன் உச்சம், ரெண்டாம் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி உச்சம் இருக்கார். இந்த ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு நல்லாவே இருக்கும். வேலை வாய்ப்பு விஷயமா பார்க்க போனால் தனஸ்தானம் நல்லாவே இருக்குது. அதனால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல, அதாவது இந்த ஆண்டு மேசத்தை பொறுத்தவரை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சிறப்பான ஒரு ஆண்டு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ நூறு பெர்சன்ட் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது பெர்சன்ட் வரைக்குமே சிறப்பாக இருக்குது.